தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள தொன்னூற்றி இரண்டு இந்து ஆலயங்களுக்கு இரண்டாம் கட்டமாக எட்டு லட்சத்து பதினைந்தாயிரம் வெள்ளியை வழங்கி பேருதவி புரிந்தது சிலாங்கூர் மாநில அரசு. சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள தொன்னூற்றி இரண்டு இந்து ஆலயங்களுக்கு சிலாங்கூர் மாநில அரசு இன்று எட்டு லட்சத்து பதினைந்தாயிரம் வெள்ளி மானியத்தை வழங்கி பேருதவி புரிந்தது. கடந்த ஜனவரி மாதம் பத்துமலை தைப்பூசத்தில் நாற்பத்தாறு இந்து ஆலயங்களுக்கு முதல் கட்ட மானியமாக ஐந்து லட்சத்து எண்பதாயிரம் வெள்ளி வழங்கப்பட்டது. இன்று இரண்டாம் கட்டமாக தொன்னூற்று இரண்டு ஆலயங்களுக்கு எட்டு லட்சத்து பதினைந்தாயிரம் வெள்ளி மானியத்தை சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu எடுத்து வழங்கினார். இன்று ஷாலாம் டேவான் ஜூப்ளி பேரா மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொன்னூற்றி இரண்டு இந்து ஆலய பொறுப்பாளர்கள் நேரடியாக இந்த நிதியை பெற்றுக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஈராயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் சிலாங்கூர் மாநில அரசு ஒவ்வொரு ஆண்டும் மாநிலத்தில் உள்ள அனைத்து இந்து ஆலயங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மானியத்தை நேரடியாக வழங்கி வருகிறது. அந்த வகையில் இவ்வாண்டும் சிலாங்கூர் மாநில அரசு இந்து ஆலயங்களுக்கு பதினேழு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் வெள்ளி மானியத்தை ஒதுக்கியுள்ளது என்று அவர் கூறினார்.
இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சிலாங்கூர் மாநிலத்தின் இரண்டாவது கட்ட கோயில் மா கோயிலுக்கு வந்து நம்ம ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த கோயில் ஃபண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூற்றி ரெண்டு கோயில்களுக்கு மானியம் கொடுத்துருக்கோம். மொத்த தொகை வந்து எட்டு லட்சத்தி பதினையாயிரம் ரிங்கே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த விழாவில் இந்த நிகழ்வில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக பல முக்கிய பிரமுகர்கள் வந்து சிறப்புரை ஆற்றியிருக்காங்க. அவங்க வந்து இந்த ஆர்ஓஎஸ் ப்ராப்ளம் எப்படி, இப்போ ஷகினா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி அப்ளை பண்ணுறது தவறு இல்லாமல், இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் எப்படி வந்து நம்ம வந்து பழைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் பாய்க்கக்கூடாது, புது ஸ்டேட்மெண்ட் பாய்க்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. முதல் விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. இந்த தகவல் வந்து எல்லா மக்களுக்கும் கிரவுண்டில் போய் சேருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விழாவிற்கு வந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து மூணாம் கட்ட நடவடிக்கையாக மேபி நவம்பர்ல டிசம்பர்ல இருந்து நம்ம ஃபைனலாக ஒரு பேமெண்ட் நம்ம கொடுப்போம். ஒவ்வொரு ஆலயமும் வந்து ஒவ்வொரு கேசஸ் இருக்கு. அப்போ நம்ம அந்த ஸ்பெசிஃபிக்காக எடுத்து ஒவ்வொரு கேஸ் நம்ம ஸ்டடி பண்ணி எவ்வளோ ஆலயங்கள் நம்ம வந்து சால்வ் பண்ணிட்டோம் இது வரைக்கும். நேற்று கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு தஞ்சமலை ஆலயத்தில் போயிட்டு நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம் அந்த விஷயத்தை வந்து. அந்த மாதிரி வந்து சரியான அணுகுமுறையோடு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம காப்பாற்றலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து வீடமைப்பு திட்டத்தில் நீங்கள் சொந்தமாக ஒரு ஆலயம் கட்டுறது, மற்றவர்களுக்கு வந்து இடையூறாக இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கணும். முடிஞ்சால் வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்போ நம்மளுக்கு வந்து நம்ம பெரும்பாலும் எல்லா இந்தியர்கள் வ வசிக்கக்கூடிய இடங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆலயங்கள் இருக்குது. அப்போ வந்து ஆலயங்கள் கட்டுவது வந்து நம்ம வந்து வழிபாட்டு தலத்திற்காக கட்டணுமே ஒழிய அது சொந்தம் கொண்டாடி அங்கே நம்ம மேனேஜ்மெண்ட் எடுக்கணும், நம்ம நம்ம லீடர் ஆகணும்னு சொல்லி ஆலயங்கள்லேருந்து சிறந்த இடம் நான் நான் பார்க்க கிடையாது. ரொம்ப பேர் அந்த தவறு செய்கிறாங்க. எனக்குன்னு ஒரு ஆலயம் வேணும், என் குடும்பத்திற்கு ஒரு ஆலயம் வேணுமே தவிர சமுதாயத்திற்கு ஆலயம் வேணும்னு சொல்லி சில பேர் நினைக்க மாட்டாங்க. அதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அதாவது வட்டாரத்தில் பெரிய ஆலயங்கள் இருந்து அதோட ஜாயின் பண்ணி நம்ம வந்து எப்படி சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டுமே ஒழிய எனக்கு ஒரு ஆலயத்தை அமைக்கிறது வந்து எனக்கு அது உடன்படிக்கை இல்லை. அதாவது இந்த பெருந்தொகன் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து எட்டு லட்சம் வெள்ளி நம்ம வந்து கொடுத்துருக்கோம் மாநில அரசாங்கத்தின் ஃபண்ட் வந்து. இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த ஆலயத்தின் சுற்று வட்டார மக்களின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பள்ளி மாணவர்கள், குறிப்பாக இந்த பி ஃபார்ட்டி ஃபேமிலிஸு, குறிப்பாக இந்த சிங்கிள் மதர்ஸ் இருப்பாங்க, கஷ்டப்படுறவங்க, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு நம்ம ஏதாவது சின்ன பெரிய அளவில் உதவி செய்யணும்னு நான் கேட்க கிடையாது. ஒரு சின்ன உதவி நீங்கள் உதவி செஞ்சாங்கன்னா வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து கண்டிப்பாக ஆலயத்திற்கு இருக்கும். ஆலயம் வந்து நல்ல வளம் பெறும். அது வரைக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். எல்லோருக்கும் எனது அன்பு அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இரண்டு கட்டங்களாக இந்து ஆலயங்களுக்கு பதிமூன்று லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரம் வெள்ளி வழங்கப்பட்டுள்ளது. மிக விரைவில் மூன்றாம் கட்டமாக மூன்று லட்சத்து முப்பதாயிரம் வெள்ளி வழங்கப்பட உள்ளது என்று வி பாப்பாராயுடு தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.